வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி ஒரு சிம்பிளான அழகான கோலம் பார்க்கலாங்க. பார்த்திங்கன்னா இந்த கோலம் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப ஈஸியாக போட்டுடலாங்க. சென்டரில் மட்டும் ஸ்டென்சில்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். இந்த கோலம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சுவை சிக்ஸ் அப்படிங்கிற சமையல் சேனல் வச்சுருக்குறேங்க, அதையும் பாருங்கள். ஈஸி கலர் கோலம்னு கலர் கோலம் சேனல் வச்சுருக்கிறேன். அதில் கலர் கோலங்கள் மட்டும் வருங்க, இதில் எல்லாம் கலந்து வரும். பாருங்கள் என்னோடய ஈஸி கலர் கோலம் சேனலையும், அதுலேயும் சூப்பராக இருக்குங்க கோலமெல்லாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். மெயினாக ஈஸியாக இருக்கிறக்காகத்த ஈஸி கலர் கோலம் சேனல்னே பேர் வச்சாங்க. இதுலேயும் ஈஸியாக தான் இருக்கும் பாருங்கள். என்னோடய கோலம் எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக பிகினர்ஸ் கூட போட்டுடலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த சேனல் Illatharasi Kolam channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த கோலம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.